ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அன்றைய முதலமைச்சராக இருந்த முதலமைச்சர் kalaignar மு. கருணாநிதி அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார்கள். இருபத்தி நீண்ட ஐந்து நாட்கள் விவாதம் நடைபெற்று அதற்கு பிறகு இருபத்தி மூணாம் தேதி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் மாநில சுயாட்சி தீர்மானம், மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் என்று அழைக்கப்படுகின்றது. அதற்கு முன்பு, அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு மாநில சுயாட்சிக்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டது. நீதிபதி rajamannar அவர்கள் தலைமையில் ஏ எல் முதலியார் இன்னும் ஒருவர் என்று நினைக்கின்றேன். அவர்கள் மூன்று பேர் அந்த குழுவினுடைய உறுப்பினர். ஆனால் இவர்தான் தலைமை, rajamannar தலைமை. rajamannar அவர்கள் அந்த அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசாங்கத்திற்கு கொடுத்தார். அப்பொழுதே அந்த அறிக்கை ஒரு புத்தகமாகவும் அச்சக தமிழ்நாடு அச்சகத்துறையினால் வெளியிடப்பட்டது. அது அதன் பிறகு நீண்ட நாள் தொடர்ச்சியாக அரசியலில் நீண்ட வாத விவாதங்களுக்கு உட்பட்டது. அந்த அறிக்கையின் மீது, rajamannar அவர்கள் அளித்த அந்த அறிக்கையின் மீது திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்பாக ஒரு அதன் மீதான பரிந்துரை வழங்குவதற்கு ஒரு குழுவை அமைத்தது. அதில் முரசொலி மாறன் இன்னும் இருவர் இருந்தார்கள். அவர்கள் ஒரு பரிந்துரையை வழங்கினார்கள். அதற்கு பிறகு அமைச்சரவையின் முன் வைத்து விவாதங்கள் நடைபெற்று அமைச்சரவை குறிப்பிட்ட பரிந்துரைகளை செய்தது. அந்த அதனுடைய இறுதி வடிவம்தான் தமிழ்நாடு அரசின் பரி மாநில சுயாட்சி பற்றியும் rajamannar அறிக்கை பற்றியும் தமிழ்நாடு அரசாங்கத்தின் கருத்துரைகள் என்கிற என் என்பதாக ஒரு ஒரு ஆவணம் வடிவம் பெற்றது. அந்த ஆவணத்தை முன்வைத்து தான் அந்த தீர்மானத்தை அவர் முன்மொழிந்தார். அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறோம். அதற்கு முன்பு சரியாக குடியரசு ஆரம்பித்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு மாநில சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் மிக முக்கியமானது என்று நாம் கருதக்கூடிய அதே வேளையில் ஒட்டுமொத்த இந்திய அரசியல் வரலாற்றில் ஏன் அந்த தீர்மானம் மிக முக்கியமானது என்பது பற்றி நான் எனது புரிதலை ஒன்று இரண்டு நிமிடங்களில் பகிர்ந்து கொள்கிறேன். அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்திய குடியரசை உருவாக்குவதற்கான அரசியல் அமைப்பினுடைய தலைவர், அரசியல் அமைப்பு அவையினுடைய தலைவராக இருந்த பொழுது ஏறக்குறைய அதற்கு முன்பே அவர் மிக முக்கியமான ஒரு குறு நூலை வெளியிட்டார். ஸ்டேட்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் என்கிற ஒரு சிறு நூல். அந்த நூலில் இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனைகளாக கருதியவை இரண்டு: மாநிலங்களின் உரிமைகள் பற்றியவை, சிறுபான்மையினரின் உரிமைகள் பற்றியவை. அந்த நூல் மிக முக்கியம். உண்மையாகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு அம்பேத்கரனுடைய முழு பார்வையும், அரசியலமைப்பு அல்லது குடியரசு பற்றி அவருடைய முழு பார்வையும் காட்டக்கூடியதல்ல. உண்மையாக சொல்லப்போனால் அந்த நூல்தான் அவர் இந்த குடியரசையும் இந்த குடியரசுக்குள் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு நிலப்பகுதி மக்களும் பெற வேண்டிய உரிமைகள் பற்றியும், சமத்துவத்தை நோக்கி நாம் செல்லக்கூடிய பயணத்தில் எவ்வாறான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் அவர் கொண்டிருந்த எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான நூல். அந்த நூல் பற்றி நிறைய விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஒரே நேரத்தில் அம்பேத்கர் அவர்களை பற்றி என்னுடைய வாசிப்பு புரிதலை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால், அம்பேத்கர் அவர்கள் டீசென்ட்ரலைஸான ஃபெடரல் ஸ்டேட்டை வந்து அவங்க தொடக்கத்தில் அவங்க வந்து அதை அது அவ்வளவு பொருத்தமானது அல்ல இந்தியாவிற்கு, இந்திய சூழலுக்கு என்று அவர் முன்வைத்தாங்க. அதை பற்றி அவர்கள் முன்பே எழுதியிருக்காங்க. ஏன் வந்து ஒரு ஃபெடரல் அப்படிங்கிற கான்செப்ட் இந்திய அமைப்புக்கு, இந்திய சூழலுக்கு பொருத்தமில்லாதது என்று அவர் முன்பே அதன் மீது கடுமையான ஃபெடரல் அமைப்பை கடுமையாக விமர்சனம் செய்து வந்து அவர்களுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். அதன் பிறகு ஏறக்குறைய இந்த நாற்பதாம் ஆண்டுகளில் ஐம்பதாம் ஆண்டுகளில் அவருடைய கருத்துக்கள் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அரசியலமைப்பின் விவாதங்களின் பொழுது இரண்டு தரப்பார்கள் இருந்தார்கள். மாநில இல்லை மாநில உரிமைகள் அல்லது இந்த ஸ்டேட் ஸ்ட்ரக்சரை பற்றி கவனத்தில் எடுத்துக்கொள்வோமானால் ஒரு த்ரீ டயர் கவர்மெண்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தரப்பார், இப்போ முஸ்லீம்லேருந்து அல்லது காந்தியன் கொள்கைகளிலிருந்து, முஸ்லீம் மூமெண்ட்ஸ்லேருந்து அல்லது காந்தியன் மூமெண்ட்ஸ்லேருந்து இவர்களெல்லாம் ஒரு மிகவும் தளர்வான மிகவும் அதிகார பரவலாக்கம் கொண்ட ஒரு அரசாங்க அமைப்பை பற்றி எதிர்பார்த்தார்கள். அப்படி கற்பிதம் செய்தார்கள். அவர்களுடைய அரசியல் நலன்கள், அரசியல் விருப்புகள் வெறுப்புகளிலிருந்து அதை பார்த்தார்கள். இன்னொரு புறம் இந்துத்துவவாதிகள் அல்லது வந்து இந்த இந்தியாவை ஒரு பெரும் வல்லரசாக கனவு கண்டவர்கள் ஒரு சென ஒரு மையப்படுத்தப்பட்ட மிக வலிமையான மையப்படுத்தப்பட்ட அரசாங்கம் ஒன்றை அவர்கள் கற்பிதம் செய்து பார்த்தார்கள், கனவு கண்டார்கள். இதற்கு இடைப்பட்ட பாதையில்தான் அம்பேத்கர் அவர்கள் பயணம் செய்தார். அவர் வந்து ஒரு யூனியன் என்பதை எல்லோரும் வழக்கமாக சொல்லி கொண்டிருப்பது போல இந்த வந்து இந்த மாநிலங்களுடைய ஒரு யூனியனை அவர் வந்து கற்பனை செய்து பார்த்தார். மாநிலங்கள் அதனளவில் சுயேட்சையானதாகவும் தன்னுடைய மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும்.
அப்படின்னு வந்து அவர் எதிர்பார்த்தார். அதை பற்றியும் அவர் அந்த ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டிஸ், அந்த மாநிலங்களும் சிறுபான்மையினரும் அந்த நூலில் அவர் எழுதியிருக்கிறார். அந்த நூல் பற்றி அவர் எழுதும் பொழுதே, வழக்கமாக எங்களை, அதாவது இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் இயக்கத்தை பார்த்து நாங்கள் எப்பொழுதும் நாட்டின் நலனிலிருந்து சிந்திப்பதில்லை, நீங்கள் உங்களுடைய சமூக நலனிலிருந்து தான் முதன்மையாக சிந்திக்கிறீர்கள் என்று எப்பொழுதும் எங்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாட்டின் நலனின் பொருட்டு நாங்கள் ஒரு திட்டத்தை உங்கள் முன் வைத்துள்ளோம், இந்த திட்டம் எல்லோருடைய நலன்களுக்கானது தான் என்று அவர் முன்வைத்தார். ஆனாலும் கூட அதன் அந்த அந்த அறிக்கையும் ஆகட்டும், அதன் பிறகு அரசியலமைப்பு விவாதங்களில் ஆகட்டும், அம்பேத்கர் வந்து தனித்து விடப்பட்டார். இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீம் இயக்கமும் சரி, இந்த நாட்டிலிருந்த பிற்படுத்தப்பட்டோர் இயக்கமான பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம், தென்னிந்திய இயக்கம், தென்னிந்தியாவிலிருந்த இந்த இயக்கமானாலும் சரி, ரெண்டு தரப்பார், இன்னொன்று ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இயக்கமானாலும் சரி, இவர்கள் மூவரும் வெவ்வேறு திசைகளில் அந்த காலத்தில் பிரிந்து செயல்பட்டார்கள். அதனால் அவர்களால் ஒத்த ஒரு அரசியல் கருத்திசைவை உருவாக்கி கொள்ள முடியவில்லை. அதனால் இந்திய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பில் அவர்களால் இன்னும் அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை கூட பெற முடியாமல் போய்விட்டது என்று நான் நினைக்கின்றேன். அதனுடைய ஒரு விளைவுதான் இந்த நாட்டை உருவாக்குவதில் அம்பேத்கர் அவர்கள் மாநிலங்களுக்கும் அதிக உரிமைகளை கொண்ட ஒரு அரசியலமைப்பை இருப்பதை விட இப்பொழுது இப்பொழுது இந்த அரசியலமைப்பு ஒரு ஐம்பது ஆண்டுகள் நடைமுறைகளுக்கு பின்பு மிகவும் இறுக்கமானதாகவும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு மிக அதிகமான அதிகாரங்களை, இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதை விட அதிக அதிகமான அதிகாரங்களை மையப்படுத்துவதை நோக்கி பயணித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்பொழுதும் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட பின்பு சட்டத்துறை அமைச்சராக அவர் இருந்த பொழுது நேரு அரசாங்கத்தின் மீது அவர் வைத்த குற்றச்சாட்டுகளில் ஒன்று, நீங்கள் அதிகாரத்தை அதிகமாக மையப்படுத்துகிறீர்கள், எதேச்சதிகாரமாக செயல்படுகின்றீர்கள் என்பது அவர் பதவி விலகுவதற்கு அவர் முன்வைத்த காரணங்களில் ஒன்று. அவர் எதிர்பார்த்ததை விட இந்தியாவினுடைய ஆளும் தரப்பாக, ஆளும் வகுப்பாராக இருப்பவர்கள் மேன்மேலும் அதிகாரத்தை தங்களிடம் குவித்து கொள்வதை அதிகமாக செய்து செய்து கொண்டார்கள். இதனுடைய விளைவாக ஏற்கனவே தனிநாடு கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இருந்தார்கள். இன்னொரு புறம் மாநிலங்களுக்கு அதிக உரிமைகள் என்பது பற்றி பேசிக்கொண்டிருந்தவர்கள் இருந்தார்கள். இந்த மாதிரியான ஒரு அரசியல் தரப்பாக விளங்கிய திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தனிநாடு கோரிக்கையை கைவிட்ட பிறகு இன்னும் அதிகமான உரிமைகள் கொண்ட ஒரு மாநிலத்தை கனவு காண்பதற்கான ஒரு திட்டத்தை, செயல் வடிவத்தை முன்வைப்பதற்காகத்தான் அவர்களுடைய முதலாவது ஆட்சி காலத்தில் ஒரு குழுவை நிறுவி, இரண்டாவது ஆட்சி காலத்தில் மாநிலங்களுக்கான அதிகமான அதிகாரங்களை, ஏறக்குறைய அந்த திருத்தங்கள் மூன்று துறைகளை தவிர மீதி எல்லா துறைகளும் பாதுகாப்பு, அயலுறவு, ஒரு நாணய பொது நாணய அச்சடிப்பு, ரிசர்வ் வங்கி ஆகிய இந்த மூன்று துறைகளை தவிர மீதி எல்லா துறைகளும் எல்லா அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு தீர்மானத்தை அவர்கள் சட்டமன்றத்தில் அன்று நிறைவேற்றினார்கள். உண்மையாகவே சொல்ல அதற்கு வந்து அந்த காலத்தில் பல அரசியல் சூழல்கள், காரணங்கள், அரசியல் நோக்கங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கடந்து நாம் இன்று பின்னோக்கி பார்க்கும் பொழுது அதன் மீது நடந்த விவாதங்களும் அதன் மீது எழுப்பப்பட்ட கேள்விகள் எல்லாவற்றையும் கடந்து இன்று அதனுடைய முக்கியத்துவத்தை ஆழமாக உணர்கிறோம். இதன் பொருட்டு தான் இந்த சனிக்கிழமை தோறும் நடைபெறுகின்ற இந்த சொற்பொழிவுகள் நடைபெறுகின்றது. இந்த சொற்பொழிவுகள் ஏதோ ஏனோதானோ என்று விமர்சன பார்வைகளின்றி புகழ்ந்துரைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்படவில்லை. ஓ இதன் மீது கூர்மையான மாநில சுயாட்சி பற்றியும், அந்த மாநில சுயாட்சி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அல்லது அதில் இருக்கக்கூடிய விமர்சன கருத்துக்கள், அதன் மீதான விமர்சன பார்வைகள் இவை இவை எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதன் மீதான கூர்மையான பார்வையை பெறுவதற்கு வழிவகை செய்யக்கூடியதாக இந்த சொற்பொழிவுகள் அமைய வேண்டும் என்ற அடிப்படையில்தான் வெவ்வேறு தரப்பை சார்ந்த வந்து வெவ்வேறு கொள்கை நிலைப்பாடுகளை கொண்ட தோழர்களை, ஆய்வாளர்களை, தலைவர்களை, இந்த சிறந்த சிந்தனையாளர்களை இங்கு பேச அழைத்திருக்கின்றோம். அவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அதனால் இந்த வாரம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வாரமும் நீங்கள் கலந்து கொண்டு இந்த இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களை அனைவரும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றேன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.